Kanniyakumari அருகே நூற்றி இருபது ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ தர்ம சாஸ்தா கோவிலை இடிக்கப் போவதாக அறிவிப்பு வெளியானதால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். kanniyakumari மாவட்டம் குழித்துறை நீதிமன்றம் அருகே சாலையின் ஓரத்தில் நூற்றி இருபது ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ தர்ம சாஸ்தா கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் பக்தர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் தினசரி வழிபாடு நடத்தி வருகின்றனர். மேலும் முக்கிய நாட்களில் சிறப்பு வழிபாடும் மேற்கொள்ளப்படுகிறது. இந்நிலையில் இக்கோவிலை இடிக்கப் போவதாக குழித்துறை நகராட்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதற்கு பாஜக மற்றும் இந்து அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மேலும் கோவிலில் சிறப்பு யாகமும் நடத்தினர். இதனால் அந்த பகுதியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
ஆலமரத்தின் அடியிலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கோயில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தினமும் வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த கோயில். இந்த கோயிலை தனிநபர் ஒருவர் இடிப்பதற்காக, இடித்து மாற்றுவதற்காக ஒரு உத்தரவை பிற பிறப்பிக்க வைத்து மாவட்ட ஆட்சியாளரால் அந்த கோயிலை இடிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார்கள். ஆகையினால் இந்த கோயிலை இடிக்கும் இடிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பிறப்பிப்பை நீங்கள் விட்டுவிட வேண்டும்.
அவர் பேர் வந்து ஹோமர் லால்னு சொல்லி ஒரு ஒரு அட்வொகேட்டு. அவர் வந்து இதை தான் சும்மா கிட்டத்தட்ட அதே இந்த விஷயத்தை சும்மா பண்ணிகிட்டே இருக்கார். மக்களுடைய ம ம- மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்காமல் இந்த விஷயத்தை கண்டிப்பாக அதை கையாளணும்னு அரசு கேட்டுக்கொள்கிறோம். இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக இது அடுத்த கட்டத்து போராட்டத்தை தான் கண்டிப்பாக உண்டு பண்ணும்.